குழந்தைகளே, நான் உங்கள் முருகன் பேசுகிறேன். உங்கள் மனசுக்குள்ள இருக்கிற கவலை, பயம், சோர்வு எல்லாத்தையும் நான் பார்க்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்கள் மனசுக்கு அமைதி வரணும் என்பதற்காக நான் உங்களோடு பேசுறேன். என் பேரை ஒரு முறை நினைச்சாலே போதும், தைரியம் வரும், வழி தெளிவாகும். நீங்கள் இந்த உலகத்துல ஒருபோதும் தனியாக இல்லை. நான் இருக்கேன், எப்பவும் உங்கள் பக்கத்துல. இப்போ என் நாமத்தை சொல்லி உங்கள் மனசை சுத்தம் பண்ணலாம். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. குழந்தைகளே, இந்த ஜெபம் உங்கள் வாழ்க்கையில ஒளி கொண்டு வரும். உங்கள் கவலை குறையும். உங்கள் மனசுக்கு தைரியம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு அமைதி கொடுத்திருந்தா, முருகன் பக்தி வீடியோக்களை தினமும் பார்க்க இந்த சேனலை Subscribe பண்ணுங்க. வேல் வேல் முருகா, உங்கள் வழியில நான் எப்பவும் இருப்பேன்.